வலிகளை ஏத்துக்க பழகிக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கை அழகா மாறும். சுகங்களை மட்டும் எதிர்பார்த்துட்டு வலிகளை ஏத்துக்க மறுக்கிறது தான் துன்பத்துக்கான மூல காரணமா இருக்கு. குழந்தைகள் கிட்ட இருக்கிற அறியாமைய பாருங்களேன், அது மாதிரி மனசை மாத்திக்கணும். எதையுமே கத்துக்கிட்டே இருந்தா பாதிப்புகள் பெருசா இருக்காது. நாம அடுத்தவங்களை நேசிக்கிறதை விட ரொம்பவும் சுகமான விஷயம் என்னன்னா நம்மளை இன்னொருத்தர் நேசிக்கிறது தான். அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குறி. எவ்வளவுதான் ஏழ்மையில இருந்தாலும் சரி, நேர்மையோட இருக்கிறவங்க கிட்டதான் இறைவனே குடிக்கொள்றாருன்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதீங்க. எண்ணங்களை மாத்திக்கிட்டா சூழ்நிலையும் தன்னால மாறிடும். இப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சேன்னு கவலைப்படுறதை விட்டுட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சோன்னா வழி கிடைச்சிரும்ல. எந்த விதமான எதிர்பார்ப்புகளுக்கும் அப்பாற்பட்டதுதான் உண்மையான அன்பு அப்படிங்கிறது. ஆனா அது இப்போ எத்தனை பேர்கிட்ட இருக்குங்கிறது தெரியல. இந்த பணத்தை கொடுத்தா இது எனக்கு புண்ணியமா கிடைக்கும்னு தானம் போடுறதுல கூட எதிர்பார்ப்புகளை வச்சுட்டு தான் தானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாம சிந்துற கண்ணீரால எதையுமே அழிக்க முடியாது. நேத்து நடந்ததை அதுக்கு முன்ன நடந்ததுன்னு எதையுமே நம்மளுடைய கண்ணீரால அழிச்சிட்டு வெளியில வந்துட முடியாது. புன்னகையால மட்டும்தான் இவ்வளோ பெரிய சோகமா இருந்தாலும் அழிச்சு வெளியில வர முடியும். எதையும் மறைச்சிட்டு சிரிச்சு வாழ்றதை விட மறந்துட்டு சிரிச்சு வாழ்றது தான் சிறப்பா இருக்கும், நிரந்தரமாவும் இருக்கும். செய்யற செயல்ல தைரியம் இருந்தா மட்டும் போதாது, ஆர்வமும் இருந்தால்தான் அதுல நாம ஜெயிக்க முடியும், வெற்றியையும் அடைய முடியும். ஒருத்தருக்கு நாம திரும்பி கொடுக்கவே முடியாதது நேரம் என்னன்னா அவங்க நமக்காக செலவிட்ட நேரம் மட்டும்தான். உண்மையான உறவுகளை தொலைச்சிடாதீங்க. நம்மளை சுத்தி இருக்கிற உண்மையான உறவுகளா இருந்தாலும் அவங்களுடைய அரவணைப்புல இருந்தா இந்த உலகமே நம்ம கையில தான் இருக்கும். சில சமயங்கள்ல முடிவுகள் எடுக்கிறத விட முயற்சி செய்வதுதான் சரியானதா இருக்கும், அழகானதாவும் இருக்கும். மிகவும் நெருக்கமா இருந்தவங்க எல்லாரும் இப்ப பேச நேரம் இல்லைன்னு சொல்றது நாகரிகமான புறக்கணிப்பு மட்டும்தான்னு புரிஞ்சுக்கோங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம கிட்ட அன்பா பேசுறாங்க, நல்ல விதமா நடந்துக்கிறாங்கன்னா இப்போ அவங்க அன்பு நல்ல விதமா இருக்கிற முகமூடியை அணிஞ்சிருக்காங்க, அது மட்டும்தான் உண்மை. இப்ப நடந்திருக்கிற ஏதோ ஒரு விஷயம் அவங்கள அன்பா மாத்தி இருக்கு. அதுவே நாளைக்கு வேற ஒரு விஷயம் நடந்தா அதுவே அவங்கள கோபமாவும் மாத்தும், வெறுப்பாவும் மாத்தும். அதனால சூழ்நிலைகளை கையால பழக்கிக்கோங்க. வாழ்க்கையோடைய பல ரகசியங்களை கத்துக் கொடுக்கிற ஒரு சிறந்த வகுப்பறை தான் தனிமை. நீங்க எப்போ தனிமையை நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது தன்னுடைய பாடங்களை ரொம்பவே எளிமையா இனிமையா கத்துக் கொடுக்க ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் தீர்வு கையளவுல மனசுகிட்ட மட்டும்தான் இருக்கும். அதுவும் உங்க பிரச்சனைக்கான தீர்வுன்னா உங்களுடைய மனசுகிட்ட மட்டும்தான் இருக்கும். நீங்க உள்ள போய் கேட்கறது மட்டும்தான் மிச்சம். ரொம்ப சாதாரணமான இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு நாம எவ்வளவோ போராட வேண்டி இருக்கிற இந்த நேரத்துல மிகப்பெரிய வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? மிகப்பெரிய வெற்றியை அடையணும்னு ஆசை இருந்தா மிகப்பெரிய சவால்களையும் எதிர்கொள்ற தைரியம் இருக்கணும். அதுல வெற்றியை அடைய முடியுங்கிற தன்னம்பிக்கையும் இருக்கணும். முகத்துல எப்பவுமே சிறு புன்னகைய வச்சுக்கோங்க. புன்னகை தான் நம்மளுடைய கஷ்டத்தை மத்தவங்க பார்வையிலிருந்து மறைச்சு காட்டும். இவன் எப்பவும் சந்தோஷமாவே இருக்கானே அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது நாம எப்பவும் சந்தோஷமா தான் இருப்போம்.
உங்க வாயிலிருந்து இன்னைக்கு என்னென்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க உதிர்க்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையா மாறும். நேத்து நீங்க யார்கிட்ட என்னென்ன வார்த்தைகளை பேசுனீங்களோ இன்னைக்கு அதே வார்த்தைகளை தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நல்லதே நடக்கும்னு நேத்து பேசியிருந்தா இன்னைக்கு உங்களுக்கு நல்லதே நடந்திருக்கும், நாளைக்கும் நல்லதே நடக்கும். சோ என்னென்ன வார்த்தைகளை எப்படி பேசணும்னு பயன்படுத்தி பேசுங்க. பாசம்ங்கிறது அதிகமானாலும் பாரம்தான், குறைஞ்சாலும் பாரம்தான். அதுலயும் அளவுகோல் வச்சு பாசம் காட்ட பழகுங்க. நம்ம லட்சியத்தை அடையணும்னு நினைக்கும் போது போய்கிட்டு இருக்கிற பாதையில வர படிக்கட்டுகள்ல ஏறிக்கிட்டே இருக்கும் பொழுது அடையிற சில மோசமான விஷயங்கள் தான் முதல் படிக்கட்டுகள். அது என்னன்னு கேட்டீங்கன்னா அவமானம், அலட்சியங்கள். இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு படியா நம்ம மேல ஏறி ஏறி போகும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை அடைய முடியும். நமக்கு பிடிச்சவங்க அல்லது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க செய்யற காரியங்கள் சரின்னு பட்டுச்சுன்னா அவங்க கூட நிக்கலாம். ஆனா அதுவே தப்புன்னு பட்டுச்சுன்னா விலகி நிக்கிறதுல தப்பே கிடையாது. வாழ்க்கைங்கிறது முடியிற வரைக்கும் ஒரு புதிராதான் இருக்கும். ஆனா அந்த புதிர் என்னன்னு நம்ம உணர்ந்துட்டோம்னா அந்த நிமிஷமே நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிரும். எதையோ தேடி தேடியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. ஆனா தேடிக்கிட்டே இருக்கோங்கிறது தான் வாழ்க்கைங்கிறது புரியாமையே போயிடுது. ஒரு குழந்தை மாதிரி மனம் இருந்தா எந்த கவலைகளுமே நமக்கு இருக்காது. அரை மணி நேரத்துக்கு மேல குழந்தைகிட்ட எந்த மனநிலையுமே நிரந்தரமா இருக்காது. நல்லா கவனிச்சு பாருங்க. நடக்கிறது எல்லாமே கெட்டதா இருக்குன்னு கவலைப்படுறத நிறுத்துங்க. நினைக்கிறத சரியா நினைச்சோம்னா நம்மளுக்கு நடக்கிறதும் சரியா தான் நடக்கும். ஒரு பெரிய பணக்காரனோ இல்ல பணக்கார வீட்டுல பிறந்தவனோ பாக்கியசாலி இல்ல. வாழ்க்கையில பொறுமையோட இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப பெரிய பாக்கியசாலி. பணத்தால எதையும் வாங்கிட முடியும். ஆனா பொறுமையையும் அமைதியையும் நிதானத்தையும் வாங்கவே முடியாது. அடுத்தவங்களை நம்புற மாதிரி நீங்க நடிச்சா மட்டும் போதும். ஆனா உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. உலகத்தையே வெல்றதுக்கான சிறந்த ரகசியம் இது மட்டும்தான். அன்புங்கிற செடியில எப்பவுமே புன்னகை பூக்கள் மட்டும்தான் மலரும். முட்கள் இருக்குதுன்னா அது அன்பாகவே இருக்காது. விடியல்ங்கிறது கிழக்கல மட்டும்தான்னு நினைச்சுக்கிட்டு கிழக்க மட்டுமே பார்த்து நின்னுகிட்டு இருக்காதீங்க. நீங்க உழைக்காம உங்களுக்கான விடியல் வரவே வராது. முயற்சி திருவினையாகும். என்னன்னு கேட்டீங்கன்னா திருவினையாகும், வெறும் வினையாகாதுங்க, திருவினை. முயற்சிங்கிறதுலயே தொடர்ந்து செய்கிற விஷயம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுதான் மறைஞ்சிருக்கு. ஆமா தானே? முயற்சி மீண்டும் மீண்டும் செய்யறதுக்கு பேரு தான் முயற்சின்னு சொல்லுவாங்க. அப்போ சிம்பிளா முடிஞ்சிடுச்சுல்ல. முயற்சி திருவினையாகும், வெறும் வினையா ஆகாது, திருவினையா ஆகும். திருமாங்கல்யம், திருக்குமரன் சொல்லுவாங்கல்ல, தெரு ஒரு மங்களகரமான பெயர். நல்லதா நடக்கணும் அப்படின்னா திருங்கிற ஒரு வார்த்தையை முன்னாடி சேர்த்து தான் சொல்லுவோம். அதனாலதான் திருவினையாகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இப்ப யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அது தப்பு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எஸ் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், அது கண்டிப்பா திருவினையா நல்ல வினையா மாறும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க. இதை எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இன்னொருத்தரை பார்த்து காப்பி பண்றேன் அப்படிங்கிறத நிறுத்துங்க. உங்களுக்கான அடையாளம் வேணும், உங்களுக்கான மரியாதை வேணும், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும்னு நீங்க நினைச்சா உங்களுக்காக ஒரு பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து அதுல பயணம் செய்யணும். பல பேர் போன பாதையில அவங்களுக்கு பின்னாடியே நீங்க போனீங்கன்னா அதுல உங்களுக்கு உங்களுக்கான அடையாளம் கிடைக்காது.
நீங்க யாரு, உங்களுக்கு எது நல்லா வரும்னு யோசிச்சு அதுல நீங்க உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். வாழ்க்கை உண்மையான அன்பு எதையுமே எதிர்பார்க்காது. விலை மதிப்பில்லாத அன்பையும் உண்மையான புன்னகையையும் யார்கிட்ட இருந்தும் பறிக்க முடியாது. இந்த உலகமே இருட்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெளிச்சம் தன்னால கிடைக்கும். மிகப்பெரிய சோகங்களையும் மனதோட வச்சு பழகிக்கோங்க. கண்ணீர் கூட அடங்கி போயிரும். அடுத்தவங்களோட பழகிறதா இருந்தா உண்மையா பழகுங்க, நிஜமா இருங்க. இல்லைன்னா நிழல் மாதிரி மறைஞ்சிடுங்க. பொய்யா நடிக்கணும், பொய்யா பழகணும்னு அவசியமே இல்லை. நாம எப்பவுமே வெற்றி வேணும் வேணும்னு நினைக்கிறோமே தவிர அதற்கான முயற்சி போடுறோமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். எனக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் ஒரு வேலையை செஞ்சு அவன் ஜெயிச்சிட்டான், அவன் நிறைய சம்பாதிக்கிறான், அவன் இப்போ மரியாதையோட நல்ல பேரும் புகழுமா பெரிய பெரிய வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதனால நானும் அதே தொழிலை எடுத்து செய்ய போறேன், நானும் ஜெயிக்க போறேன்னு நாம யோசிக்காம அதை செய்ய ஆரம்பிப்போம். ஆனா அதுல நாம தோத்து போயிடுவோம். அப்படியே செஞ்சாலும் ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சிருப்போம். முயற்சி செஞ்சுட்டேன், எனக்கு வெற்றி கிடைக்கலன்னு அடுத்த பாதையை தேடி போயிருவோம். இது தப்பு. நம்ம ஏன் வெற்றி கிடைக்கல, எந்த இடத்துல தவற விட்டோம், இனி எப்படி நம்ம கரெக்டா நடந்துக்கணும்னு யோசிச்சிருக்கவே மாட்டோம். நமக்கு நாமளே முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்த செஞ்சிருப்போம், அதுல தப்பு வந்திருக்கும். சரி நம்ம அடுத்த பாதையை போவோம்னு நமக்கு நாமளே முடிவு பண்ணிக்கிட்டு இன்னொரு பாதையையும் தேர்ந்தெடுத்து போயிருவோம். அதுவும் புதுசா நம்ம யோசிச்சு போயிருப்போமான்னு கேட்டா இல்ல, இன்னொருத்தர் அதை பண்ணாங்க, அதுல வின் பண்ணிட்டாங்க, சோ நானும் அதை ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு தான் நம்ம போயிருப்போம். முயற்சி செஞ்சுட்டேன் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. செஞ்சுட்டேன் அப்படின்னா வெற்றி கிடைக்காது, செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். முயற்சி திருவினை ஆகும். பரிகாசம் செய்யறவங்களை விட பரிதாபமா பாக்குறவங்க தான் நம்மளை அதிகமா பலவீனப்படுத்துவாங்க. பரிகாசம் செய்யறவங்களை கூட ஏத்துக்கலாம், ஆனா பலவீனமா பாக்குறவங்கள நம்ம எப்பவுமே நம்ம பக்கத்துல வச்சுக்க கூடாது. வெற்றி பாதையில தூக்கத்துக்கு அவசியமே இருக்கக்கூடாது. கண்ணுக்குள்ள நுழைஞ்சு கனவை தட்டி எழுப்புங்க. உறக்கம் குறைவா இருந்ததுனாதான் வெற்றி பாதைய சீக்கிரம் அடைய முடியும். சூழ்நிலைகள் மாறும்போது அவர்களுடைய வார்த்தைகளும் மாறும், அவங்களுடைய முகங்களும் மாறும். அப்போ நமக்கு தோணும், அப்போ நல்லவங்களா இருந்தாங்களே இப்போவும் நல்லவங்களா இருப்பாங்களேன்னு நம்ம நினைச்சோமே அப்படின்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம். எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஏத்துக்கணும். பொறுமையும் பணிவும் அதிகமா இருந்தா நம்மள கோழைன்னு சொல்லிடுறாங்க. அன்பும் இரக்கமும் அதிகமா இருந்தா ஏமாளின்னு சொல்லிடுறாங்க. எப்பவும் சிரிச்சுக்கிட்டே வெகுளித்தனமா இருந்தோம்னா நம்மள பைத்தியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோபமும் கேள்வியும் அதிகமா கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா திமிர் பிடிச்சவன்னு சொல்றாங்க. மொத்தத்துல மனுஷங்க நாம எப்படி இருக்கணும்னு அவங்களே டிசைட் பண்றாங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, நாம எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்றது நாமளா மட்டும்தான் இருக்கணும். அடுத்தவங்களுக்காக நம்ம சிரிச்சோம்னா, அடுத்தவங்களுக்காக நம்ம கோவப்பட்டோம்னா நம்மளுடைய தனித்தன்மையை நாம இழந்துடுவோம். எப்பவும் நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நமக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கணும்னா நாம எப்பவும் நாம தான் இருக்கணும். சூழ்நிலைகளுக்காகவோ எதிரில் நிக்கிற மனுஷங்களுக்காகவோ நாம மாறவே கூடாது.
நல்லதை கூட சில இடங்கள்ல பேசாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நாம பேசுறது புரியாதவங்க கிட்டையும் நம்ம பேசுறது எடுபடாத இடத்துலையும் அமைதியை கையாளுறது மட்டும்தான் நமக்கு மரியாதையை கொடுக்கும். உடைக்கப்படுதுங்கிறதுக்காகவே பார்த்து பார்த்து பத்திரமா ஓட்டைகளே இல்லாம உருவாக்கப்படுறது தான் உண்டியல். எப்பவுமே செலவு போக மீதியை சேமிக்க கூடாது, சேமிப்பு போக மீதியை தான் செலவு செய்யணும். நாம ஒரு விஷயத்தை செய்யறோம், ஆனா அதுல நம்மளுக்கு வெற்றி கிடைக்காம போயிடுச்சு. ஏன் வெற்றி கிடைக்கலன்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? இல்ல. அந்த வழியை விட்டுட்டு வேற ஒரு வழிக்கு போயிருவோம். அது எனக்கு செட் ஆகல, நான் வேற வழிக்கு வந்துட்டேன், இந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு மாறிடுவோம். அதை ட்ரை பண்ண ஆனா நடக்கல, அதனால நான் இன்னொரு வழியை ட்ரை பண்றேன் அப்படின்னு மாறிடுவோம். வெற்றி கிடைக்க என்ன பண்ணணும்னு யோசிச்சிருக்கவே மாட்டோம். அதனாலதான் நாம தோத்துருப்போம். வெற்றி கிடைக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிக்கணுமே தவிர எதெல்லாம் பண்ண நம்ம தோத்துருவோம்னு யோசிச்சனாலதான் நாம தோத்துருக்கோம். ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்ங்கிற யோசிக்கிறதுக்கும் தோக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்மளுடைய கேள்வியிலேயே நமக்கு தேவையானது இருக்கணும், வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது. இனி நாம ஒவ்வொரு விஷயத்திலையும் தோற்கும் போது நான் ஏன் தோத்துட்டேன் அப்படின்னு கேட்கறத மாத்திக்கிட்டு நான் ஏன் ஜெயிக்கல அப்படின்னு கேட்கறத மாத்திக்கணும். மறுக்கவே முடியாத மூன்று உண்மைகள் என்னன்னு தெரியுமா? அன்பா இருந்தா ஏமாளி, உண்மையா இருந்தா முட்டாள், நடிச்சா மட்டும்தான் நல்லவங்க. காலம் காரணமே இல்லாம யாரையும் யாரோடையும் சேர்த்து வைக்கிறதே இல்ல. எந்த ஒரு சூழ்நிலைகளும் நமக்கு நடக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. என்ன அதை நம்ம புரிஞ்சுக்க கொஞ்சம் காலம் எடுத்துக்கும், அவ்வளவுதான். ஆனா காரணங்கள் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்ல. அது எல்லாமே நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களா மட்டும்தான் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் இப்ப நமக்கு பெருசா தெரியுதே தவிர பத்து வருஷம் கழிச்சு யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சின்ன விஷயமா தான் தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயத்தை இப்ப யோசிச்சு பார்த்தோம்னா அட அது ஒரு பிரச்சனையான நமக்கு தோணுது இல்லையா? அதே மாதிரி தான் இப்ப நடக்கிறதும் அப்போ சாதாரணமா தோணும். எப்பவுமே யார்கிட்டையும் உங்களை பத்தி நீங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா உங்களை நேசிக்கிற ஒருத்தவங்களுக்கு அது தேவையில்லை, உங்களை வெறுக்கிறவங்களுக்கும் அது தேவையே இல்லை. அன்பு அப்படிங்கிறது தான் மனிதனுடைய பலவீனமா இருக்கு. அன்பை கொண்டு ஏமாத்தினா மனுஷனும் மிருகமா மாறிடுவாங்க. ஆனா மிருகத்தை கூட அன்பால நம்ம மனுஷனா மாற்றிட முடியும். உங்களை தப்பா ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்காக எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு அது நல்லதா தெரியாது. நம்ம எதை தேடிக்கிட்டே இருக்கோமோ அதுதான் நம்மளையும் தேடிக்கிட்டே இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தான் வந்திருக்கு. அந்த பிரச்சனைக்கான காரணம் யாருன்னு கேட்டா நாம தான். முன்னாடி நாம எதை நினைச்சுக்கிட்டே இருந்தோமோ அதுதான் இன்னைக்கு நமக்கு பிரச்சனையா வந்திருக்கு. நான் நினைச்ச நடந்துருச்சு நம்ம யோசிப்போம் இல்லையா, அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கும். சோ நம்ம நல்லதை நினைச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும், கெட்டதை நினைச்சோம்னா கெட்டதுதான் நடக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தனியா நின்னு எதிர்க்க கத்துக்கணும். அப்பதான் நம்மளுடைய பலம் என்னன்னு நமக்கே தெரிய வரும். யாரையுமே கேவலமா நினைக்காதீங்க. காலம் எப்படி வேணாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர் தான் இன்னைக்கு இந்த உலகத்தையே உலுக்கி போட்டவங்களா இருக்காங்க. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில வேற எதுவுமே இல்ல. அதனுடைய மதிப்பு மதிப்பு மிக்கதா தான் இருக்கு. ஏன்னா அமைதி கிடைக்காம தான் பலர் இந்த உலகத்துல அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
கம்பீரம் அப்படிங்கிறது உடல்ல இருக்கக்கூடாதுங்க, நாம செய்யற செயல்ல இருக்கணும். கண்ணியம்ங்கிறது நடத்தையில இருக்கணும், பேச்சுல மட்டும் இருக்கக்கூடாது. கருணைங்கிறது வெறும் உதவியா மட்டும் இருக்கக்கூடாது, அதுல அன்பும் கலந்து இருக்கணும். கடவுள் இருக்கிறது வெளியே இல்ல, அதாவது கோவில்ல, மற்ற கோவில்கள்ல, அங்க இங்க போட்டோல அந்த மாதிரி கிடையாது, நமக்குள்ளதான் இருக்காரு கடவுள். நமக்குள்ள தேடி பார்த்தோம்னா எல்லாமே கிடைக்கும். பல கேள்விகளுக்கான விடைகள் கிடைக்கும், பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும். தந்திரம் பழகிக்கணுங்க. யாரையும் குழிப்பறிக்கிறதுக்காக இல்ல, குழிப்பறித்ததுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம தந்திரம் நிச்சயமா கத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம கடவுள்கிட்ட எப்பொழுதுமே ஏதாவது வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதாவது இந்த வரம் வேணும் அந்த வரம் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்ம இப்பவும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதே ஒரு பெரிய வரம் தான் அப்படிங்கிறத மறந்துடுறோம். தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுங்க, நம்ம கையில இருந்தது வெறும் கல் கிடையாது, வைரக்கல் அப்படின்னு. கையில இருக்கிற வரைக்கும் எப்பவுமே நமக்கு அதனுடைய அருமை தெரியறதே இல்லை. யாருக்கெல்லாம் நம்ம நல்லது செஞ்சோம் அப்படிங்கிறத நாம நினைவில வச்சுக்க கூடாது. யாருக்குமே கெட்டது செஞ்சிடவே கூடாதுங்கிறத மட்டும்தான் எப்பவும் மறக்காம இருக்கணும். கஷ்டங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும், நாம கடந்து வந்துகிட்டே இருப்போம். கஷ்டங்கள் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு நாம அதே இடத்துல நிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. கஷ்டத்தை அதே இடத்துல விட்டுட்டு நாம நகர்ந்து வர்றோம்னா அதுதான் புத்திசாலித்தனம். உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, அவங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. மதிக்காதவங்க கிட்ட இருந்தும் விலகியே இருங்க. உங்களை உபயோகப்படுத்திட்டு யூஸ் பண்ணாம தூக்கி வீசுறவங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. உங்களுடைய திறமைய புரிஞ்சுக்காம தாழ்த்தி பேசுறவங்க கிட்ட இருந்தும் விலகியே இருங்க. இதுல விலகி இருக்கிறது தவறே இல்லை. கஷ்டப்படுறவங்க கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவங்க கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனா கஷ்டத்துலயும் சிரிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். வாழ்க்கையில தோல்வியே இருக்காது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வர தோல்வியையும் அவங்க தோல்வியா பார்க்க மாட்டாங்க. இதுல என்ன வாய்ப்பு இருக்கு, இதுல நாம என்ன கத்துக்கிட்டோம், இதை நம்ம எப்படி அடுத்தது பயன்படுத்தலாங்கிறத தான் யோசிப்பாங்க. சிறந்த பாடத்தை சரியான நேரத்துல கத்து கொடுக்கிற ஒரே ஒரு டீச்சர் யாரு அப்படின்னா காலம் மட்டும்தான். நமக்கு நாமே ஒரு சுமையா தான் இருப்போம். தேவையற்ற பல நினைவுகளை சுமந்துகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நினைக்கும் போது கசப்பா இருக்கு, கவலையா இருக்குன்னா அது சுமைதான். கசப்பை எப்பவுமே யாருமே ருசிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எதை நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் தருதோ அதை மட்டும் சுமந்துக்கிட்டே வாங்க. எதெல்லாம் கஷ்டம் கொடுக்குதோ அதை இப்பவே கழட்டி போட்டுருங்க. கூட்டத்துல நிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா தனியா நிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய தைரியம் வேணும். நமக்கு பின்னாடி பேசுறவங்க புகழ்ந்து பேசினா என்ன, இகழ்ந்து பேசினா என்ன, காதுல வாங்காம அடுத்த அடியை எடுத்து வச்சு நாம முன்னேறிக்கிட்டே இருப்போம். வெற்றியும் தோல்வியும் இரு படிகள் தாங்க. நாம ஒவ்வொன்னையும் தாண்டி தாண்டி போனாதான் நம்முடைய இலக்கை அடைய முடியும். கோபம் அப்படிங்கிறது அடுத்தவங்க செய்யற தப்புக்கு நமக்கு நாமே கொடுத்துக்கிற தண்டனை தான் கோபம்.
விழுந்துடுவேங்கிற பயத்தோட ஓடிக்கிட்டே இருந்தோம்னா விழுந்துகிட்டே தான் இருப்போம். விழுந்தாலும் எழுந்து ஓடுவேங்கிற தைரியத்தோட ஓடுனா விழவே மாட்டோம், வெற்றியை அடைஞ்சிருப்போம். நல்ல நாள் சந்தோஷமா இருக்கும். கெட்ட நாள்ங்கிறது ஒரு அனுபவம் தரும். ஆனா மோசமான நாள்ங்கிறது தான் ஒரு அருமையான பாடத்தை நமக்கு சொல்லித்தரும். அதனால ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் தான் அப்படிங்கிறத நாம உணரணும். எதையும் தேடி தேடி போனா அலட்சிய பண்ணுவாங்க. எதிர்பார்க்காம இருந்தா ஏமாற்றங்களும் கிடைக்காம இருக்கும். உங்களை மட்டும் நீங்க நம்புங்க, இந்த உலகமே உங்களுக்காக இருக்கிற மாதிரி தெரியும். எச்சில் பட்ட வாழை இலைகளை நம்ம தூக்கி வீசிடுறோம். ஆனா எவ்வளவு எச்சில் பட்டாலும் பணத்தை நம்ம மடிச்சு பத்திரமா எடுத்து வச்சுக்கிறோம். பிடிச்சதை பிடிச்சு வச்சுக்கலாங்க, ஆனா பிடிச்சு வச்சுக்கிறோம் பாருங்க, அதுதான் தப்பு. பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி கடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தோணும், அந்த வந்த பிரச்சனைனாலதான் இவன் யாரு, இந்த சூழ்நிலை எப்படி கையாளுறதுன்னு நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் பிறக்கும். அதனால கலங்கடித்த காலங்கள் கடுமையான காலங்கள்னு நினைக்கிறத தாண்டி அதுதான் நம்ம வாழ்க்கையில அழகான காலங்களா நம்ம பார்க்கணும்.